Thayumanavar jothidam. சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேச முதல் மீன ராசி வரை ராசியின் நிலைகள் மற்றும் பலன்கள். மேச ராசி விரயச்சனி, ஏழரை சனி ஆரம்பம். உடல்நிலை மற்றும் பொறுமை அவசியம். ரிஷப ராசி லாபச்சனி, அதிக உழைப்பு நன்மை தரும். மிதுன ராசி கர்மச்சனி, செய்யும் தொழிலில் வளர்ச்சி உண்டு. கடகராசி பாக்கிய சனி, தெய்வ வழிபாடு மன அமைதி கிடைக்கும். சிம்ம ராசி அஷ்டம சனி, மிகவும் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். கன்னி ராசி கண்டக சனி, மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். கூட்டுத் தொழில் மற்றும் கணவன் மனைவி பாதிப்பு உண்டு. துலாம் ராசி ரோக சனி, செய்யும் செயல்களில் நன்மை உண்டாகும். விருச்சிக ராசி பஞ்சம சனி, பொதுவாக தடைகள் நிவர்த்தி ஆகும். தனுசு ராசி அர்த்தாஷ்டம சனி, உடல்நிலை கவனம், தடைகள் உண்டு. மகர ராசி சகாய சனி, ஏழரை சனி முடிவு, மனசஞ்சலம் குறையும். கும்பராசி பாதச்சனி, எதிலும் நிதானத்துடன் செயல்படுவது நன்மை தரும். மீன ராசி ஜென்ம சனி, மன நிம்மதி குறையும். அனைத்திலும் தடைகள் ஏற்படும். மிக மிக பொறுமையாக செயல்பட வேண்டிய காலங்கள். நன்றி, வணக்கம்.